இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths second chapter exercise two point எயிட்டில் தேர்ட் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒரு பெருக்கத்தொடர் வரிசையின் பொது விகிதம் ஐந்து மற்றும் முதல் ஆறு உறுப்புகளின் கூடுதல் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு எனில் அதன் முதல் உறுப்பை காண்க. இப்போ நமக்கு ஒரு பெருக்கத்தொடர் வரிசைன்னு சொல்லிட்டாங்க. இல்லை பொது விகிதம் ஆறோட மதிப்பு என்ன அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆறு உறுப்புகளோட கூடுதல் வந்து ஆன்சர் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. எஸ்எனோட மதிப்பு என்ன நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்துட்டாங்க. நம்மள முதல் உறுப்பு ஏவோட மதிப்பு தான் கேட்குறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏ ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம கொஷினில் பொது விகிதம் அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. அதே போல் உறுப்புகளின் கூடுதல் எவ்வளோ? எஸ் ஆறு உறுப்புகளோட கூடுதல் எவ்வளோ? நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இங்கே ஆறு உறுப்புகளின் கூடுதல்ன்றதுனால இங்கே எஸ் ஆறுன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா? இப்போ இது வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணி ஏவோட மதிப்பு கண்டு கண்டுபிடிக்கலாமா? எஸ்என் உறுப்புகளின் கூடுதல்னாவே S N equal A into R power n minus one divide by R minus one.
hello. ஆ, என்ன என்ன பண்ணுறீங்க?
சரிங்களா?
என்ன பண்ணுறது சொன்னால் கடையை வந்து இந்த டைமில் நீ மாற்றி என்ன பண்ண போகிற, எங்கே போய் போட போகிற?
அடுத்து பாருங்க, எஸ் என்னோட மதிப்பு என்ன? ஆறா. அதாவது முதல் ஆறு உறுப்புகளின் கூடுதல்னாவே நமக்கு என்னோட மதிப்பு என்ன? ஆறு. சரிங்களா? இப்போ என்னக்கு பதில் ஆறுன்னு கொடுக்கலாமா?
இன்னைக்கு கடையை கடையை மாற்றினா எத்தனை எத்தனை மாதம் முதலீடு ஆகும் தெரியுமா?
ஆறு ஈக்குவல் ஏவோட மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும் இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன? அஞ்சு. இப்போ அஞ்சு அடுக்கு என்னென்ன ஆறா?
ஏன்னா கடையை கடையை மாற்றுறதை பற்றி எங்களுக்கு நல்லா அருமையாக தெரியும்.
அப்போ ஆறு மைனஸ் ஒன்று டிவைட் பை ஆறோட மதிப்பு என்ன? மூ அஞ்சு மைனஸ் ஒன்று வருமா? இப்போ இங்கே எஸ் ஆரோட மதிப்பு என்ன கொடுத்துட்டாங்க கொஷின்லேயே வந்து ஆறு உறுப்புகளின் கூடுதல் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்களா?
இந்த ரோடு பக்கமாகவே இருக்குது. ரெண்டாவது வந்து எங்கேன்னு தேடுன்னுறாங்க.
இதுக்கு பிறகு நம்ம அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஈக்குவல் ஏ இன்ட்டு அஞ்சு நடுக்கு ஆறு.
ஆ,
அஞ்சு நடுக்கு ஆறுனா அஞ்சை வந்து ஆறு தடவை பெருக்கணும்.
சரி. என்ன ஸ்டா
அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு ஆறு தடவை பெருக்கியாச்சா?
ஆ
அப்போ அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு.
மாற்றுறதுக்குள்ள அது ஒரு லேட் ஆகுது. ஏன்னா க கஸ்டமர் வந்து அடிவாங்க.
இப்போ இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பெருக்கும்போது நமக்கு இரநூத்தி இருபத்தஞ்சுன்னு வருமா? இப்போ இரநூத்தி இருபத்தஞ்சையும் இருபத்தஞ்சையும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்?
ஆ, எப்போ எப்போ மாற்றுறது?
பதினஞ்சாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலுன்னு வருமா? அப்ளை பண்ணிக்கலாமா? பதினஞ்சாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி அஞ்சு.
கடை மாற்றுறதா இருந்தாக்கெல்லாம் இப்போ இப்போ மாற்ற முடியாது.
சரிங்களா? இருபத்தி அஞ்சு மைனஸ் ஒன்று டிவைட் பை அஞ்சு மைனஸ் ஒன்று நாலு.
ஏன்னா கத்திரியே அது இதுன்னு மாற்ற முடியாது.
சரிங்களா?
ம்.
இப்போ நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படியே இருக்கட்டும். ஏ இன்ட்டு இந்த பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சில் ஒன்றை கழிச்சிட்டிங்கன்னா மீதி எவ்வளோ இருக்குது?
சரி சரி. அதுதான். இப்போ சரி சரி, என்ன எவ்வளோ?
பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலு. சரிங்களா? டிவைட் பை நாலு. இப்போ கொடுத்து நம்ம எடுத்து எழுதியாச்சா?
சரி, நான்.
இப்போ நாலு கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணும்போது ஒரு நாங்க நான்கு, பதினஞ்சு எத்தனை நாள் இருக்குது? மூணு நாங்க பன்னெண்டு, மீதி மூணா முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறில் எத்தனை நாள் இருக்குது? ஒன்பது நாங்க முப்பத்தி ஆறு. இங்கே ரெண்டு பாருங்க, நாலை விட சின்னதாக இருக்கா? அப்போ பெருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? ஜீரோ போட்டு இந்த ரெண்டு நாலு கூட ஆட் பண்ணி நம்ம பெருக்கும் போது இருபத்தி நாலில் எத்தனை நாள் இருக்குது? ஆறு நாள் இருபத்தி நாலு.
அப்போது நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஈக்குவல் ஏ இன்ட்டு மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுன்னு வருமா? இங்கே பெருக்கலுக்கு இருந்துட்டா இந்த பக்கம் வரும்போது வகுத்தல மாறும். அப்போ நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு டிவைட் பை மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுன்னு வரும், ஈக்குவல் ஏ. இது கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணாமல் பாருங்க, சைடில் கொடுக்குறேன். நாற்பத்தாறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு டிவைட் பை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இப்போ இதை கேன்சல் பண்ணாங்கன்னா இந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் வந்து எத்தனை மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருக்குது. சரிங்களா? வேணா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு இன்ட்டு பன்னெண்டு, ரெண்டால் போடும்போது ஆறு ரெண்டு பன்னெண்டுன்னு வருமா? பன்னெண்டு பெருக்கும்போது ஒன்று, அப்போ இங்கே ஒன்று ஒன்று அப்படியே வந்துடும் ஜீரோ இருக்கிறதுனால. ஒன்பது இன்ட்டு ரெண்டு பதினெட்டு, பதினெட்டுக்கு எட்டு மீதி ஒன்று, மூணு ரெண்டு ஆறு, ஆறு ஒன்று ஏழு. ஒன்றால் போடும்போது அப்படியே பெருக்கும்போது அப்படியே வந்துடுமா? ஆறு ஜீரோ ஒன்பது மூணு. அப்போ எடுத்து எழுதும் போது ரெண்டு பாருங்க, ஒன்று ஆறு ஏழு எட்டு ஏழு ஒன்பது பெருக்கும் பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று நாலு. சரி, நமக்கு இது எப்படி வந்துடுச்சா? அப்போ கேன்சல் பண்ணால் நமக்கு பன்னெண்டு. இப்போ ஏவோட மதிப்பு என்னவாக இருக்கும்? பன்னிரெண்டு. த ஃபோர் முதல் உறுப்பு பார்த்தீங்கன்னா எடுத்து ஃபைனலாக எழுதிக்கோங்க. முதல் உறுப்பு எவ்வளோ? பன்னிரெண்டு ஆகும்.